ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Kavi. Welcome to Kavidhana media. நிறைய பேர் சிஸ்டர் என்ன ஹேர் பேக் போடுறீங்க சிஸ்டர், சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்காக தான் என்னுடைய ஃபேவரட் ஹேர் பேக்குங்க. ரொம்ப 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 ஈஸி. அதான் இந்த ஹேர் பேக் வந்துட்டு நிறைய இன்க்ரீடியன்ட் நீங்கள் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, என்ன வச்சு நம்ம பண்ணுறோமோ அதையே ரொம்ப சூப்பராக நமக்கு முடிக்கி ஹெல்த்தியாகவும் இருக்கும் அந்த ஹேர் பேக்கு. அது என்ன ஹேர் பேக்குன்றது நான் வந்து வீடியோக்குள்ளே வச்சுருக்கேன். இது மோஸ்ட்டாக என்னோடய ஃபேவரெட்டுங்க. நீங்கள் வந்துட்டு என்ன கெமிக்கல் இதில் கலந்துருக்கும், நம்ம போடுவோமா வேணாமா நீங்கள் யோசிப்பீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் யோசிக்கவே வேண்டியதில்லை. இந்த ஹேர் பேக் சூப்பராக ஒர்க் ஆகும். இது எல்லாருமே யூஸ் பண்ணுறது தான். நான் சின்ன வயசுலேருந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது தான். அதுக்காக என்னோடய தோட்டத்துலேருந்து நான் அழகாக பூ பிச்சுக்கிட்டேங்க. என்னோடய கார்டனில் இருக்கிறது தான். இது என்ன பூன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். எஸ், செம்பருத்தி. செம்பருத்தி பூவையும் செம்பருத்தி இலையும் வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஹேர் பேக்காக பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்குங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த ஹேர் பேக் பண்ணுறதுக்கு செம்பருத்தி பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு இல்லைங்களா, அது தோட்டத்துலேருந்து பிச்சு எடுத்துக்கிட்டேன். செம்பருத்தி பூ மட்டும் நிறைய இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அதோட இலையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா செம்பருத்தி பூவில் அந்த வளவளப்பு தன்மை இருக்கு இல்லைங்களா, நம்ம முடியை நல்லா சாஃப்டாகவும் ஒரு மாதிரி ஷைனிங்காகவும் ஆக்கி கொடுக்குங்க. ஒரு மாதிரி அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும். முடிக்கு போட்டோடனே முடி அப்படியே நலு நலுன்னு இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரேட்டுங்க. அது பாருங்கள், கையில் நசுக்கி காமிக்கிறேன், அது எந்த அளவுக்கு அந்த பிளாக் கலர் வருதுன்னு பாருங்கள். இது வந்துட்டு சின்ன வயசுலலாம் தெரியாதுங்க, இதுக்கு ஹேருக்கு தான் போடணும் அப்படின்லாம் எனக்கு தெரியாது. சும்மா நாங்கள் சின்ன வயசில் விளையாடும் போது இதை வந்துட்டு ஆயிலாக அப்படியே கையிலே நசுக்கி தண்ணிக்கு லைட்டாக விட்டு இப்படி நசுக்கி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெய் மாதிரி நல்லா அப்படியே திக்காக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கையில் ஃபஸ்ட்டு நசுக்கி பாருங்கள், அப்படியே எண்ணெய் மாதிரி வருங்க. நாங்கள் அதை வந்து தலையில் வச்சுட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அந்த மாதிரிலாம் சின்ன வயசில் விளையாடிட்டுருப்போம். அப்போல்லாம் அதோட பெனிஃபிட்ஸ் எனக்கு தெரியாது. ஒருவேளை அப்போ இருந்து அது மாதிரி விளையாடினதுனால தான் வந்துட்டு ஹேர் நல்லா க்ரோத் ஆனிச்சோ என்னமோ தெரியல. ஆனால் வந்துட்டு இதை நான் வந்துட்டு ரெகுலராகவே யூஸ் பண்ணிப்பேன். இதுக்காகவே நான் ஊர்லேருந்து மெனக்கெட்டு அந்த செடியை கொண்டு வந்து, இங்கே எனக்கு செம்பருத்தி செடி கிடைக்கல, ஸோ வாங்கி வைக்கல. இங்கே வந்து நாங்கள் இருக்கிற ஏரியாவில் அந்த பூ எனக்கு கிடைக்காதனால நான் பக்கத்து வீட்டில் போய் போய் கேட்க வேண்டியது இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானாக ஊர்லேருந்து கொண்டு வந்து இந்த செடியை வச்சு வளர்த்தி இப்போ பெருசாக நான் ஹேர் பேக் போடுற அளவுக்கு செடி வந்துருச்சு. இப்போ அதுலேருந்து தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வந்துட்டு நான் கையில் ரொம்ப நசுக்கி நசுக்கி பார்த்தேங்க. ஓரளவுக்கு முடிஞ்சது, அதுக்கப்புறம் முடியல. ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டே ஒரு கையில் பண்ண முடியல. ஸோ அதனால் நான் லைட்டாக மிக்சியில் போட்டு அரைச்சி கொண்டு வந்துட்டேன். அப்போயும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கையில் நசுக்கும் போது அந்த திக்னஸ் நல்லா தெரியும். மிக்சியில் போட்டு அடிக்கும்போது லைட்டாக தண்ணி விட்டு அடிப்பீங்க இல்லைங்களா, அப்போ வந்துட்டு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் இந்த மிக்சியில் வச்சு கூட அடிச்சிக்கலாம். நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ஹேரில் யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்துட்டு அர்ஜென்ட்டாக வெளியில் போகிறவங்களா இருந்தீங்கன்னா அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். ஸ்கேல்பில் கூட அப்ளை பண்ணலாம், எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது.
வந்துட்டு நீங்கள் ஃபில்ட்ரு இல்லாமல் அதை வடிகட்டாமல் யூஸ் பண்ணிங்கன்னா அப்படியே இந்த இந்த பூவோடைய அந்த இதிலலாம் இருக்கு இல்லைங்களா, அந்த பெட்டல்ஸோட இதெல்லாம் வந்துட்டு மண்டையில் அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும். வாஷ் பண்ணாலும் ஒரு சில இது வந்து போகாது. அது காஞ்ச மட்டும் ஆட்டோமேட்டிக்காகவே கொட்டிடும். நம்ம ஹேர் காய வச்சோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கொட்டிடும். ஸோ அதனால் வந்து நான் இப்போ வீட்டில் தானே இருக்கேன், நான் வந்துட்டு அதை வடிகட்டல, ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே அப்ளை பண்ணிட்டேன். அது குளிச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஹேரை காய வைக்கும்போது அது சீப் போட்டு சிக்கு எடுக்கும் இல்லைங்களா, அந்த டைமில் கொட்டிடும். ஸோ அதனால் வந்துட்டு நான் அப்படியே யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வடிகட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் மிக்சியில் அடிச்சுட்டு அதை வந்துட்டு அப்படியே ஓரம் வச்சிடுறேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஹேரில் இருக்குன்னா இதுக்கு முன்னாடி நாளே தலைக்கு எண்ணெய் வச்சுருந்தேன். அதை வந்து பின்னி கீழே மடித்து போட்டு வச்சுருந்தேன். தெரியும் நான் எப்பயுமே வந்து வீட்டில் இருக்கும்போது எண்ணெய் வச்சு நல்லா மடித்து போடுவேன்னு, அந்த மாதிரி மடித்து போட்டிருந்தேன். இப்போ அதை எடுத்தோன்னா நமக்கு லைட்டாக தலையில் சிக்கு இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதனால் நான் சிக்கை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு டேங்கிள் ரிமூவ் பண்ணிடணும். நீங்கள் சாதாரண ஹேர் ஸ்டைல் hair pack போடுறதா இருந்தாலுமே வந்துட்டு நீங்கள் எண்ணெய் வைக்கிறதா இருந்தாலுமே என்ன பண்ணுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு தலையில் இருக்கிற சிக்கை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுலேயே நம்ம அப்படியே ஹேர் பேக் போடும்போது சிக்கு சிக்காக கையிலெல்லாம் மாட்டி முடி பிச்சுக்கிட்டு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ சிக்கை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக டேங்கிள்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெயை அப்ளை பண்ணிக்கிறேன். இது நானே வீட்டில் ரெடி பண்ண எண்ணெய்ங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. இது ஒரு வீடியோவை எப்படி மேக் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ட் அதில் யூஸ் பண்ணியிருக்கேன்றதை வந்துட்டு டீட்டெயில்டாக நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். என்னோடய சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த எண்ணெய் வந்து ஏற்கனவே ஆயில் அப்ளை பண்ணியிருந்த தலையில் இருந்தும் நான் மறுபடியும் அந்த நுனியிலலாம் வந்துட்டு நம்ம எனக்கு 1 டேக்கு முன்னாடி வச்சாலுமே அந்த முடியில் இருக்கிற அந்த எண்ணெய் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிட்டு மறுபடியும் எண்ணெய் வைக்காத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஹேர் பேக் வந்து நான் அப்ளை பண்ணுறேன். பார்க்க நல்லா அப்படி கொல கொலன்னு இருக்குங்க. கையில் கை அப்படி வைக்கும்போது நல்லா ஸ்மூத்தாக ஃபீல் ஆகும். நீங்கள் அதை வந்து யாரும் பக்கத்தில் இருந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிலாம் அவசியம் இல்லைங்க, நீங்களே தேய்ச்சிக்கலாம். பட் வீட்டுக்குள்ளே தேய்ச்சிங்கன்னா அங்கங்கே கீழே விழும், நீங்கள் வெளியில் போய் தேய்ச்சிக்கலாம். நான் வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வீட்டுக்குள்ளேயே வச்சு தேய்ச்சிட்ருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். எல்லா இடத்துலையும் தேய்ங்க. முடி மேலே உச்சி தலையிலேருந்து கீழே நுனி முடி வரைக்குமே நல்லா எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. நல்லா வள வளன்னு நீங்கள் தேய்க்கும் போதே தெரியும், முடியில் பட்டு அப்படியே வழுக்கிக்கிட்டு போகும் அந்த செம்பருத்தி பூவோட அந்த அந்த சாறு. நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஸ்மூத்னஸ் கொடுக்குங்க. நிறைய பேர் ட்ரை ஹேர் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த ஹேர் பேக் நல்லாவே யூஸ் ஆகும். அவங்க வந்துட்டு இதை வந்து ரெகுலராக வாரத்தில் ஒரு 3 நாள் யூஸ் பண்ணிகிட்டே இருங்க. வந்துட்டு போட்டு அடுத்த நாளே வந்துட்டு எனக்கு சேஞ்சஸ் நிறைய தெரியணும்னு கேட்டால் தெரியாதுங்க. நம்ம வந்துட்டு போட்டுகிட்டே இருக்கணும், யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம முடியையும் ஸ்கேல்பையும் ட்ரை ஆக்காமல் நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னாவே முடி நல்லா க்ரோத் ஆகும், முடியும் நல்லா சாஃப்டாகவும் ஷைனிங்காகவும் இருக்கும். நான் எல்லா இடமும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சின்னதாக வந்துட்டு ஒரு கொண்டை மாதிரி போட்டு விட்டுக்கிறேன். இது வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் வைக்கணுன்னா அவசியம் இல்லைங்க. நான் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டு எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் வெயில் ரொம்ப கம்மியாக இருக்குது நான் இருக்கிற இடத்துல. ஸோ அதனால் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டு நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். நீங்கள் வந்துட்டு நான் நிறைய நேரம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவுமே இருக்காது, சளிவும் மேக்ஸிமம் பிடிக்காது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டு நான் குளிச்சுட்டு வந்துட்டேன்.
முடி வந்துட்டு வெயில் இல்லை இல்லைங்களா, அப்படியே துண்டு வச்சே தான் ரெடி, அப்படியே ஒத்தி ஒத்தி எடுக்கணும். காய வச்சுட்டு நான் காமிக்கிறேன். அன்றைக்கி அப்படியே டைம் போயிடுச்சு, அன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல. இது பாருங்கள், அடுத்த நாள் நான் வந்துட்டு அன்றைக்கி ஈவினிங்கே எடுத்தால் கூட பரவாயில்லைங்க. நான் சும்மா முடியெல்லாம் காய வச்சுட்டு அப்படியே போட்டு நைட் ஃபுல்லாக தூங்கிட்டு அடுத்த நாள் வந்துட்டு சிக்கு எடுத்து தான் காமிக்கிறேன். நீங்களே பாருங்கள், ஒன் டேக்கு அப்புறமும் என்னோடய முடி எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ரொம்ப ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி புசு புசுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா முடி, அந்த மாதிரி இருக்கும். அந்த ட்ரைனஸ் கம்மியாயிட்டு நான் பாருங்கள் எதுவுமே பண்ணலை, எண்ணெய் வைக்கல, சிக்கு மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதுவும் அடுத்த நாள் தான் எடுத்தேன். அன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு வெயில் இல்லாதனால முடி காயவே இல்லை. ஸோ அடுத்த நாள் தான் எடுத்தேன். என்னோடய முடி எவ்வளோ சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட சேஞ்சஸ் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன மாதிரியான ஹேர் பேக் போடணும், உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இதான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்னா அடுத்தடுத்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.